பானுமதி ராமகிருஷ்ணா. பானுமதி ராமகிருஷ்ண செப்டம்பர் 7, 1925 டிசம்பர் 24, 2005. தென்னிந்திய திரைப்பட நடிகை, இயக்குனர், இசையமைப்பாளர், பாடகி, தயாரிப்பாளர் மற்றும் எழுத்தாளர் என பன்முக திறமை கொண்டவர். இவர் 1925 செப்டம்பர் 7ஆம் தேதி ஆந்திர மாநிலம் தோடாவரம் என்ற கிராமத்தில் பிறந்தார். இவர் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகிய மூன்று மொழிகளிலும் நடித்துள்ளார். 1939ஆம் ஆண்டு வரவிக்ரயம் என்ற தெலுங்கு படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். 1943ஆம் ஆண்டு கிருஷ்ண பிரேமா என்ற தெலுங்கு படத்தில் முதன் முதலாக கதாநாயகியாக நடித்தார். 1944ஆம் ஆண்டு ரத்னமாலா என்ற தமிழ் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இவர் நடித்த முதல் தமிழ் படம் ரத்னமாலா. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி என பல மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். பானுமதி 1953 இல் சன்ராணி திரைப்படத்தை இயக்கியதன் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். இவர் இயக்கிய முதல் திரைப்படம் சன்ராணி. இவர் சந்திராணி, லைலா மஜ்னு, விப்ர நாராயணா, சக்கரபாணி போன்ற பல வெற்றி படங்களை இயக்கியுள்ளார். இவர் நடிகை மட்டுமின்றி பாடகியாகவும் பல படங்களில் பாடல்கள் பாடியுள்ளார். அழகான பொண்ணு நான், போறவளே போறவளே, அசைந்தாடும் தென்றலே, மாசிலா உண்மை காதலே, என் காதல் இன்பம், கண்ணிலே இருப்பதென்ன, கண்களின் வெண்ணிலவே போன்ற முத்து முத்தான பாடல்களை பாடியவர் பானுமதிதான். இவர் நடித்த சில திரைப்படங்கள்: மலைக்கள்ளன், அலிபாபாவும் 40 திருடர்களும், நாடோடி மன்னன், மதுரை வீரன், அன்னை, ராஜா தேசிங்கு, செம்பருத்தி, அபூர்வ சகோதரர்கள், நல்ல தம்பி. 1953 சன்ராணி படத்திற்காக தேசிய விருது, 1966 பத்மஸ்ரீ விருது, 1987 கலைமாமணி விருது, 2001 பத்ம பூஷன் விருது. பானுமதி டிசம்பர் 24, 2005 அன்று தனது 80வது வயதில் சென்னையில் காலமானார்.